ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான சூப்பரான க்யூட்டான ஒரு சம்பவம் நடக்குது. இது யார் பண்ணுறாங்கன்னா மணி அண்டு அர்ச்சனா கேமரா முன்னாடி வந்துட்டு பிக் பாஸ் கிட்ட வந்துட்டு க்யூட்டாக கெஞ்சுற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. என்ன எதுக்கு கெஞ்சுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் முழுக்க சர்க்கரை சம்மந்தமான எந்த இனிப்பு வகையிலும் அவங்க சாப்பிடக்கூடாது பிக் பாஸ் டீம். அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபேன்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கட் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்க வந்துட்டு ரொம்ப நொந்து போய் இங்கே வந்துட்டு ஒரு பாட்டு மாதிரி ரெடி பண்ணி பிக் பாஸ் கிட்ட வந்து க்யூட்டாக கேட்குறாங்க, கெஞ்சி கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மணி வந்து சொல்கிறார், ஐயா சர்க்கரைக்காக கீழே இறங்கி வந்து கெஞ்சி கேட்குற ஐயா ப்ளீஸ் சார் அப்படி சொல்லிட்டு பாடுங்க அர்ச்சனான்னு சொல்லிட்டு பாட சொல்கிறாரு. அப்போ என்ன பாட்டு போடுறாங்கன்னா, சக்கரை கொடுங்க சக்கரை, எங்கள் மேலே இல்லை அக்கறை, டீ காஃபி கூட குடிக்கலை, அந்த சர்க்கரை இல்லாமல் சகிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கைமீன் மேலேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பாடுறாங்க. அது ஒன்றும் புரியல. ஐயா கொஞ்சம் பார்த்து கொடுங்க ஐயா, எங்களால் முடியல ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதில் வேறு வந்து அங்கே இருக்க கொஞ்சம் நஞ்ச சர்க்கரையும் வந்துட்டு ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கவங்க வந்து குடிச்சிட்றாங்க ஐயா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு டவுட்னா, அது எப்படி அவங்க குடிப்பாங்க? நீங்கள் சொன்னால் தானே அவங்க ப்ரிப்பேரே பண்ண முடியும். நீங்கள் அப்புறம் ஏன் வந்து விட்டு கொடுக்குறீங்க? ஓ, அப்போ இவர் விட்டு கொடுக்குறாரு போல இருக்குது. சரி ஓகே, அதுவும் நல்ல ஒரு கேப்டன்ஷிப் தான். இல்லைன்னா அதை ஒரு இதுவாக வந்து வச்சுருவாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டு எங்களை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க சார்னு சொல்லிடுவாங்க. அதுவும் ரைட்டு தான், பரவாயில்ல. இந்த வாரம் வந்துட்டு கேப்டனாக வந்துட்டு நம்ம மணி வந்து நல்லா பண்ணிட்டார்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேர் வந்து க்யூட்டாக கேமரா முன்னாடி பிக் பாஸ் கிட்ட கெஞ்சிருந்தனால பிக் பாஸ் அந்த சர்க்கரையை கொடுப்பாரா கொடுக்க மாட்டான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை பார்த்து ரசிச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மணி அர்ச்சனா இவங்க ரெண்டு பேரில் யாரோட கேம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? அதே மாதிரி மணியோட கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.